நாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் தில்லி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
குடியரசு தினம் வரும் 26ஆம் தேதி வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் தில்லி கடமை பாதையில் தேசிய கொடியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றி வைத்து பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பை ஏற்றுக்கொள்கிறார்.
Regiment commanded by Captain Gaurav Kotak. Awards, commendation and honor.
Maritime Force, steadfast in safeguarding India's maritime.
The circumnavigation route.
முப்படையினரின் அணிவகுப்பை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் இடம்பெறும். குடியரசு தின கொண்டாட்டங்கள் நடைபெற உள்ளதை முன்னிட்டு தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள பகுதி, கடமைப்பாதை உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தன்று காலை 4 மணி அளவில் மதுரா சாலை, கடமைப்பாதையை சுற்றியுள்ள சாலைகள் அனைத்தும் பொதுமக்களின் போக்குவரத்திற்கு மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் முதலாவது நுழைவு வாயிலில் நேற்று முதல் பொதுமக்களின் பார்வைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினருடன் தில்லி காவல்துறையும் இணைந்து முக்கிய இடங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதேபோல் சென்னை, கொல்கத்தா, பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் அனைத்து மாநிலங்களின் தலைநகரங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. விமான நிலையத்தின் வெளிப்பகுதி முதல் விமானங்கள் வந்திறங்கும் ஓடுபாதை வரை 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பாதுகாப்பு வரும் 30ஆம் தேதி நள்ளிரவு வரை அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நாடு முழுவதும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரயில் மற்றும் பேருந்து நிலையங்களில் தீவிர கண்காணிப்புக்கு பின்னரே பயணிகள் அனுமதிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.